الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தொடராக நம்முடைய அமல்களை பாழாக்கக்கூடிய அந்த காரணிகளை, எவ்வாறான அம்சங்கள் எங்களுடைய அமல்களை பாழாக்கும் என்ற அந்த அடிப்படைகளை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய இந்த வகுப்பிலே நம்முடைய அமல்களை அழிக்கக்கூடிய மிக முக்கியமான இரண்டு பகுதிகள், அதாவது முதலாவது சுன்னாவை புறக்கணித்தல். அதாவது ஒரு இது ஒரு பொது ஒரு வேர்டாக இருந்தாலும் இதை நாங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். சுன்னாவை புறக்கணித்தல் என்பது நம்முடைய அமல்களை பாழாக்கும். இதுக்கு என்ன தலீல், என்ன ஆதாரம்? அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனில் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இரண்டாவது வசனம், அதுல முதலாவது வசனத்திலிருந்தே நம்ம அந்த வசனங்களை படித்து பார்க்கலாம். அந்த அத்தியாயத்துக்கு பெயர் சூரத்துல் ஹுஜராத் ஃபார்ட்டி நைன். அல்லாஹு தாலா அந்த அத்தியாயம், அந்த வசனம் இறங்குவதற்கான அந்த காரணத்தை, ஏன் அல்லாஹ் அந்த வசனத்தை இறக்கினான் என்பதற்கான காரணம் ஹதீஸ்களிலே பதியப்பட்டிருக்கிறது. சஹீஹ் புகாரிலே பதியப்பட்ட ஒரு ஹதீஸ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு பனு தமீம் என்ற ஒரு கோத்திரம் வருகிறது. அதாவது இந்த சூரத்துல் ஹுஜராத்துடைய முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது வசனங்கள் இறங்கியதற்கான சபபுன் நுசூல். இந்த பனு தமீம் கோத்திரம் வந்த நேரத்தில் இவர்களுக்குள்ளே யாரை அமீராக்குவது, அதாவது ஒரு கோத்திரம் வந்திருக்கிறது, அந்த கோத்திரத்துக்கு யாரை தலைவராக்கலாம் அப்படி என்று சொல்கிற அந்த சந்தர்ப்பத்திலே அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு இரண்டு பேரும் மிகப்பெரிய சஹாபாக்கள். அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நம்ம கஅகா பின் மஅபத், இந்த சஹாபாக்களோட பெயர்கள் மிக குறைவாக பேசப்பட்டிருக்கு. கஅகா பின் மஅபத் என்ற ஒரு நபித்தோழர், அவரை நீங்கள் என்ன செய்யுங்க, தலைவராக்குங்க அப்படின்றாரு. யார் மஷூரா இது? அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மஷூரா. உமர் ரலியல்லாஹுடைய ஆலோசனை மஷூரா என்னென்றால், இல்ல அக்ரா பின் ஹாபிஸ் என்று சொல்லக்கூடிய இன்னும் ஒரு நபித்தோழர், அவரை அமீராக்குங்கன்றாங்க. இப்ப ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதம் வருது.
அந்த நேரத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, யா உமர், உமரே, நீங்க என்ன எனக்கு மாற்றமாக நடக்கணும்னு விரும்புறீங்களா? அரத்த ஹிலாஃபி, எனக்கு மாற்றமாக நீங்க நடக்கணும் என்று நீங்க விரும்புறீங்களா? அப்படி பேச விரும்புறீங்களா? அப்படி அதுக்காக தான் இந்த வெட்டி பேசுறீங்களா அப்படின்னு கேட்கிறார். ஒப்பீனியன் தானே. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன பதில், லா, நான் அந்த பதிலை, அதாவது அக்ரோ பின் ஹாபிஸை தலைவராக்குங்கன்னு சொன்னது உங்களுக்கு மாற்றமாக சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் அதை சொல்லல அப்படி என்று சொல்லி பேசுறாங்க. அப்ப இந்த பேச்சு கொஞ்சம் சலசலப்பாக மாறும். அந்த நேரத்தில் தான் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வசனத்தை இறக்குகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஓதி காட்டினாங்க. என்னது? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, லா துகத்திமு பைன யதை இல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் முன்னால் நீங்கள் முந்திக் கொண்டு செல்லாதீர்கள். உங்களுடைய கருத்தாடல்கள், உங்களுடைய சிந்தனைகள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் அது ஒரு சுய சிந்தனையின் அடிப்படையில் நீங்கள் முந்தி செல்லக்கூடாது, செயல்பட்டு விடக்கூடாது என்று அல்லாஹு தாலா வசனத்தை இறக்குறான். தொடர்ந்து யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக சௌத்தின் நபி, உங்களுடைய சத்தங்களை நபியுடைய சத்தத்துக்கு மேலால், நீங்க சவுண்ட் கொஞ்சம் கூட, நபியுடைய சத்தத்துக்கு மேலால உங்களுடைய சத்தத்தை உயர்த்தாதீங்க. வலா தஜ்ஹரு லஹு பில் கௌலி கஜஹரி பஅதிக்கும் லிபஅதின், உங்களில் சிலர் சிலர்களை கூப்பிடுவது போன்று இரைச்சல் போட்டு சத்தம் போட்டு அழைப்பது போன்று இந்த நபியை நீங்கள் அழைக்காதீர்கள். அப்படி செஞ்சீங்க என்றால் முடிவு என்ன? அன் தஹ்பத அஅமாலுக்கும் வ அன்தும் லா தஷ்குரூன், நீங்கள் நினையாப்புறத்தில், நீங்கள் உணராத விதத்தில் உங்களுடைய அமல்கள் அழிந்து விடும் என்று இந்த வசனம் முடியும். அப்ப அல்லாஹ் கடைசியில் என்ன சொல்றான்? உங்களோட அனைத்து செயல்பாடுகளும் டோட்டலாக எரேஸ் ஆகும். எதால? நபிக்கு முன்னால முந்தி அடிச்சுட்டு போனார். இப்ப நமக்கு இந்த வசனத்தை வச்சு நம்ம என்ன விளங்குறோம்டா, ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால கொஞ்சம் சத்தத்தை உயர்த்தி பேசுறதுனால நம்ம அமல் அழிஞ்சு போகுமா? இப்படி இந்த வசனத்துக்கு ஒரு விளக்கத்தை ஒரு சஹாபி விளங்கி இருந்தார். அவரோட பேர் என்ன?
அதாவது நம்ம ரசூலுல்லாஹ்வுடைய சபையில நம்ம தான் சத்தமா பேசுற ஆள் என்று நமக்கு தான் இந்த வசனம் இறங்கியது என்று விளங்கி அவர் பள்ளிக்கே வாரது கிடையாது. வீட்டில் அழுது அழுதே இருந்தார். என்ன சொல்லி கொண்டிருந்தாருண்டா, எனக்கு தான் இந்த வசனம் இறங்கியது, ஏன்னா நான் தான் சத்தமாக ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால பேசுறவன், ஆகவே நான் லஸ்து மினன், அதாவது நான் அதாவது நான் அனமினன் நார், நான் நரகத்துக்குரியவன் அப்படி என்று அவர் நினைத்து கொண்டு அழுது கொண்டிருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி மக்களை பற்றி விசாரிப்பாங்க, கேட்கிறாங்க, எங்க அந்த சஹாபி பள்ளிக்கு வரல அவர். அப்பதான் சொல்லப்படுது, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு இப்படி ஒரு வசனம் இறங்கிச்சு, அந்த வசனத்தை அவர் புரிந்து கொண்டார், அவருக்குத்தான் அது இறங்கியது, அவர் நரகவாதி என்று தன்னுடைய அமல்கள் எல்லாம் அழிந்து விட்டன்னு அர்த்தம் என்ன? அமல் அழிந்தாய் நரகம்தான், அதனால் அவர் அழுது கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அது அவருக்காக இறக்கப்பட்ட வசனம் அல்ல. சாபித் பின் கைஸ் அவருடைய பேர், சாபித் பின் கைஸ், அவருக்காக இறக்கப்பட்ட வசனம் அல்லது, அவர் சுவர்க்கவாதி என்ற ஒரு நற்சோபனத்தை அவருக்கு சொல்லுங்க என்று சொல்லி அனுப்புறாங்க. சஹாபாக்கள் பிற்காலத்தில் நடமாடும் சுவர்க்கவாதி என்று அவர்கள் சொல்வார்கள். அப்ப அந்த இந்த இந்த செய்தியில எதை நாடப்பட்டிருக்கிறது, அல்லாஹு தாலா இங்கே எதை நமக்கு சொல்லுகிறான் என்பதுதான் பாடமாக பெறப்பட வேண்டும். நபியுடைய சத்தத்துக்கு மேலால சத்தம் போட்டதுனால் நன்மை அழிவது கிடையாது அப்படின்னு அர்த்தம். இங்கே கருத்து முரண்பாடு, பிரச்சனைகள் என்று வர்ற நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதரும் உங்களுக்கு எதை சொல்கிறாரோ அதற்கு நீங்க சமிஅனா வாத்தானான்னு கட்டுப்பட வேண்டும். அதற்கு மேலால் உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய அறிவு, உங்களுடைய செயல்திறன், உங்களுடைய பேச்சுத்திறன், உங்களுடைய ஆற்றல் எல்லாமே அதற்கு முன்னால் கட்டுப்பட வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் சொல்றான். இங்க அல்லாஹ் பைன எதை இல்லாண்டு அல்லாஹ்வுக்கு முன்னால் மட்டும் என்று அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ்வுக்கு முன்னால் மட்டும் நீங்கள் முந்தாதீர்கள்னு சொல்லல. யாரை சேர்த்து சொல்றான்? பைன எதை இல்லாஹி வரசூலி என்று அல்லாஹ் சொல்றான். இது மிக முக்கியமான ஒரு பகுதி. இன்றைக்கு நிறைய பேர் நம்ம குர்ஆனை மட்டும்தான், குர்ஆனுடைய வசனங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் அதுல முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு கூட இந்த வசனம் அழகான ஒரு ஆதாரம். அல்லாஹ் எப்படி சொல்லலாம்னா, அல்லாஹ்வுடைய வசனங்களுக்கு மட்டுமல்ல நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும், அல்லாஹ் சொல்லுகிற விஷயங்களுக்கு மட்டுமல்ல சிந்திக்காமல் செயல்பட வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதருடைய செய்திகளுக்கும் உங்களுடைய அறிவு, ஆற்றல், செயல்திறன் எல்லாமே சரண்டராகி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதற்கும் நீங்கள் கட்டுப்பட வேண்டும். அப்ப எதை இல்லாஹி வரசூலிஹி, அந்த வாவு அரபியிலே சொல்வார்கள், இங்கிலீஷ்ல எண்ட், அதாவது தொடர்ச்சியாக அல்லாஹ் மேலும் அவனுடைய ரசூல். அப்ப இந்த வசனம் உண்மையிலே நாங்க எந்த அளவுக்கு சஹாபாக்களுக்கு மத்தியில புரிந்து கொள்ளப்பட்டது என்பது மிக முக்கியமானது. ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பின்னர் எங்களுக்கு தெரிந்த ஒரு செய்தி தான், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு மதீனத்து பள்ளியில ரெண்டு பேர் சத்தமா பேசுறாங்க. ரசூலுல்லாஹ் எங்க அடக்கப்பட்டிருக்கிறாங்க? ரசூலுல்லாஹ் அடக்கப்பட்டிருக்கிற இடம் எது? மஸ்ஜித் நபவி. மஸ்ஜித் நபவியிலே அதிலே அவருடைய வீடு, அந்த வீட்டில் தான் ரசூலுல்லாஹ் அடங்கப்பட்டிருக்கிறாங்க. ஆயிஷா அம்மையார் வாழ்ந்த அந்த வீடு, அதோட மஸ்ஜித் நபவி. அப்ப அந்த பள்ளி வாயிலுக்குள்ள ரெண்டு பேர் சத்தம் போடுறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சாயிப் பின் யசீத்னு சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் அங்க பள்ளிக்குள்ள நிற்கிறார். ஒரு பொடிக்கல் எடுத்து அவருக்கு அடிக்கிறாங்க. யார்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பொடிக்கல் எடுத்து யாருக்கு அடிக்கிறாங்க? சாயிப் பின் யசீத் நபித்தோழருக்கு அடிச்சு, அது என்னண்டா கொஞ்சம் திரும்பி பாருங்க, டேர்ன். அப்ப அடிச்சு பார்த்தா திரும்பி பார்ப்பார், யார் கல்லறிஞ்ச திரும்பி பார்க்கறாங்க, பின்னால உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இத்ஹப் ஃபஅதினி பிஹாதை, நீங்க போயிட்டு அந்த சத்தம் போடுற ரெண்டு பேர் இருக்காங்களா, அந்த ரெண்டு பேரையும் கொண்டு வாங்கன்றாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹுடைய மரணத்துக்கெல்லாம் பிறகு நடந்த வரலாறு சொன்ன உடனே அந்த ரெண்டு பேரும் கொண்டு வரப்படுறாங்க. கொண்டு வந்த உடனே கேட்கிறாங்க, மன் அன்துமா அல்லது மின் ஐன அன்துமா, நீங்க ரெண்டு பேரும் யாரால எங்கிருந்து நீங்க வந்தீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, தாயிஃப்ல இருந்து வந்து இருக்கிறோம். தாயிஃப்ண்டா தெரியும், நிறைய பேர் மக் மக்காவுக்கு போனா ஜியாரத்துக்கு போறது, கொஞ்சம் விசிட் பண்ண போவாங்க, அந்த பார்க்க போற இடம். கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு இடம் தான் தாயிஃப். அந்த தாயிஃப் வாசிகள் தான் அந்த ரெண்டு பேர். அப்போ உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு சொல்றாங்க, லவ் குன்துமா மின் அஹ்லில் பலத் லவ் ஜஅதுகுமா, நீங்க ரெண்டு பேரும் இந்த மதீனத்து வாசியாக இருந்திருந்தா உங்களை நான் தண்டித்திருப்பேன், உங்களை தண்டித்திருப்பேன். ஏன்? தர்ஃபானி அஸ்வாத்தகுமா ஃபி மஸ்ஜித் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதருடைய மஸ்ஜித், இங்க நபிகளார் அடக்கப்பட்டிருக்கிறாங்க, இந்த இடத்துல நீங்க சத்தம் போடுறீங்களா, உங்களுடைய குரல்களை உயர்த்தி பேசிக் கொண்டிருக்கிறீங்க, நீங்க மதீனத்து வாசிகளாக இருந்தா உங்களை தண்டிச்சிருப்பேன். இதுதான் சஹாபாக்கள் எந்த அளவுக்கு ரசூலுல்லாவை நேசித்தார்கள், ரசூலுல்லாவுடைய மரணத்துக்கு பின்னரும் நபிக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்கணும் என்பதை படித்திருந்தார்கள் என்பதை பார்க்கணும். அப்ப இங்க இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த புரிதலின் அடிப்படையிலே அவர்கள் புரிந்த அந்த வசனத்துடைய விளக்கம். உங்களுக்கு தெரியும், இமாம் புகாரி ரஹிமஹுல்லா, சஹீஹ் புகாரி அதனுடைய ஆசிரியர், அதாவது புகாரி ரஹிமஹுல்லா நமக்கு தெரியும், முஹம்மது பின் இஸ்மாயில், அப்படிதானே? அப்ப அந்த புகாரி ரஹிமஹுல்லாவுக்கு ஒரு உஸ்தாத், அவர் மிகப்பெரிய பிரபல்யமான ஒரு உஸ்தாத் இருக்கிறார், ஆசிரியர். அவருடைய பேர் அப்துல் ரஹ்மான் இப்னு மஹ்தி. அவரிடமிருந்து தான் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா நிறைய விஷயங்களை படிச்சு கொண்டார். அப்ப இவருடைய ஒரு பேணுதல் என்னன்னா, அவர் சொல்லுகிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை வாசித்தால், இந்த அப்துல் ரஹ்மான் மஹதி எப்படிப்பட்டவர் என்றால், ரசூலுல்லாஹுடைய ஒரு ஹதீஸ் சொல்லப்பட்டா உடனே அமர் அல் ஹாதிரீன பிஸ்ஸுகூத், வந்திருக்கிற அட்டெண்டன்ஸ், அதாவது சபையில் இருக்கிற எல்லாருக்கும் அந்த ஹதீஸை சொல்ற நேரத்துல எல்லாரும் சைலண்டா இருக்குமாறு சொல்லுவார், கட்டளை போடுவார். ஏன்? ரசூலுல்லாஹ் ஹதீஸ்.
கால ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்ற நேரத்துல சொல்லுவாராம், எல்லாரும் சைலண்ட் ஆகும். ஏன் ரசூலுல்லாஹ்வோட வார்த்தையை சொல்றோம், ஒத்தரும் பேசாதீங்க என்று சொல்லிட்டு எந்த அளவுக்கு அவர்கள் அந்த முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னா, தன்னுடைய தலையிலே பறவைகள் வந்து உட்காருவதை போன்று அமைதியாக ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீதை கேட்பாங்க. ஏன்? அந்த வசனத்தை அவர்கள் விளங்கி வைத்தது. ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் சொல்லப்படுற நேரத்தில் சத்தம் போட்டு இரைச்சல் போட்டுக்கொண்டு கவனஈனமாக இருப்பதை அவர்கள் விரும்பவில்லை. அடுத்த பகுதியில் பாருங்க, இமாம் இப்னுல் கைம் ஜௌசியா ரஹிமஹுல்லா, இவர் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாவுடைய மாணவர். அவர் சொல்கிறார், வெறுமனே ரசூலுல்லாஹ்வுடைய சத்தத்துக்கு மேலால் ஒருவர் சத்தம் போடுறதுனால அவருடைய அமல் அழிந்து போகும் என்று இருந்திருந்தால், அது அப்படி அந்த வசனத்தை அப்படி நம்ம விளக்கம் எடுப்பதாக இருந்தால் கூட, ஃபகைஃப பிமன் கத்தமல் அக்ல அலா கௌலின் வ ஃபிஅலின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எப்படி அப்பா ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீதுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய சொல் செயல் அங்கீகாரங்களுக்கு அப்பால் தன்னுடைய அறிவை முற்படுத்துகின்றவனுக்கு எப்படி இதுல ஆதாரமாகும்? அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் நம்ம சொல்றோம், ஒருத்தன் சொல்றான் இல்ல இது நம்முடைய அக்கலுக்கு படு இல்லை இந்த ஹதீஸ்ன்னு சொல்றான். இங்க அல்லாஹ் சொல்றான், நபியுடைய சத்தத்துக்கு மேலா நபி ஒரு செய்தியை சொல்றாங்கன்னா நீங்க அவருக்கு முன்னால முரண்படாதீங்க, அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கு முன்னால் நீங்க முரண்படாதீங்கன்ற. அதான் பனு தமீமுடைய வரலாறு நான் சொன்னேன், அந்த அதுக்கு தான் இறங்கிச்சு, முரண்பட்ட காரணத்தினாலதான் ரசூலுக்கு முன்னால முரண்படுறது. அப்ப இங்க ஒரு அதாவது இந்த முரண்பாட்டையே அல்லாஹ் வெறுக்கிறான்டா, இப்படி சத்தமிட்டு இப்படி பேசுவதையே வெறுக்கிறான் என்றால் எப்படி உங்களுடைய அறிவை கொண்டு வந்து வச்சு நீங்க ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீதை தட்டுவீர்கள்? சுப்ஹானல்லாஹ். ஏன் இமாம் இப்னு கைம் ஜௌசியா வாழ்ந்த காலம் அப்படிப்பட்ட காலம், இமாம் இப்னு தைமியா வாழ்ந்த காலம் அப்படிப்பட்ட ஒரு காலம். அதனால்தான் அவர் ஒரு புக் எழுதினார். இமாம் ஆஹ் அதாவது இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் பத்து அதாவது வலிமைகளை கொண்ட ஒரு நூல் எழுதினார், தர்உ தஆருதுல் அக்லி வன் நக்ல். அதாவது நக்ல் என்று சொல்வது குர்ஆன் ஹதீஸ். இந்த குர்ஆன் ஹதீஸுக்கு இந்த அறிவு அறிவு முரண்படும் என்பதை தட்டுதல் என்ற பெயரால் ஒரு புக்கை எழுதினார். நிறைய வாதங்கள் என்றால் முஅத்தஸிலாக்கள் தான் இந்த வாதங்களை எல்லாம் வச்சவர்கள். ஹதீதுகளை சொல்ற நேரத்துல இது அறிவுக்கு படுது இல்லையே, இன்றைய காலத்துடைய விஞ்ஞான உலகத்துக்கு இது சயின்ஸுக்கு இது படுது இல்லையே, இன்றைக்கு இருக்கல அந்த நோய், இந்த நோய் இந்த நோய் தான் அது. அப்ப கண்ணியமான சோர்களே, இப்படி அவங்க விளங்கினாங்க. இன்றைக்கு அறிவை கொண்டு வைக்கிறான். அப்ப சத்தம் போடுறதே கூடாதுன்றா இந்த அறிவை கொண்டு வந்து இதை தட்டுறானா இவன் எவ்வளவு அவன் அமல்கள் அழிந்து நாசமாகி விடும். சுப்ஹானல்லாஹ். அதே போல இமாம் ஹதீபுல் பக்தாதி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய மரணம் உயிரோடு இருக்கிற பொழுது ஓகே, மௌத்துக்கு பின்னர் இது எப்படி சாத்தியப்படும் இந்த வசனம்?
ரசூலுல்லாஹ்வுடைய சத்தத்துக்கு மேலால் சத்தத்தை உயர்த்தாதீங்க என்றால், அவருக்கு முரண்படாதீங்க என்றால் இது எப்படி சாத்தியப்படும்? அவர் சொல்லுகிறார், அப்படி என்றால் அதற்கு அர்த்தம், யாரெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீதுகள் அவருக்கு வாசிக்கப்பட்டால் அவர் அதற்கு மௌனம் காக்க வேண்டும், அதை அவர் அப்படி அப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு மேலால் அவர் பெரிய விளக்கங்களை சொல்லிக் கொண்டு கூப்பாடு போட்டு விடக்கூடாது என்ற விளக்கத்தை அவர்கள் சொல்வதை பார்க்கிறோம். அப்ப இந்த செய்தியெல்லாம் வச்சு பார்க்கிற நேரத்துல ரசூலுல்லாவுக்கு முன்னால் ரசூலுல்லாவுடைய ஹதீதுக்கு முரண்படுவதாக இருந்தால், இன்றைக்கு ரசூலுல்லாஹ் நம்மகிட்ட இல்லை. அப்ப நபி இருந்தா சத்தமே போட இயலாது, போட்டா நம்ம நாமல் அழிஞ்சு, நபிக்கு முன்னால முரண்பட இயலாது, அல்லாவுக்கும் நபிக்கு முன்னால முரண்பட இயலாது. அப்ப முரண்ன்றது எது? அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லாத சில விஷயங்களை சுன்னா என்ற பெயரால் முரண்பட்டு செய்வது, அல்லது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன விஷயத்தை அதை ஏற்றுக்கொள்ளாமல் அதை புறக்கணிப்பது. இதனால் என்ன விளைவு ஏற்படும்? எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தண்டா எங்களோட அமல் அழிஞ்சு போகும். இன்னைக்கு சமூகத்துல பாருங்க, ரசூலுல்லாஹ்வை அழைக்கிற நேரத்துல அல்லாஹ்வோட தூதர் சொன்ன ஹதீஸ் புகாரிலாம் வருது. இன்னைக்கு புகாரி மஜ்லிஸ் எல்லா இடத்துலயும் வாசிக்கிறாங்க. அந்த புகாரில தான் இருக்குது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா தத்ரூனி கமா அத்ரத்தின் நசாரா இப்னு மரி, அதாவது ஈசா இப்னு மரியம், அதாவது நசாராக்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் ஈசாவை அளவு கடந்து புகழ்ந்ததை போன்று என்னை நீங்கள் மக்களை புகழ்ந்திடாதீங்க என்று ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸ் எங்க இருக்குது? சஹீஹ் புகாரில் இருக்குது. அப்ப இன்றைக்கு நீங்க என்ன செஞ்சு கொண்டிருக்கிறீங்க? புகாரி ஹதீஸை படிக்கிறீங்க, படிச்சுட்டு என்ன செய்றீங்க? மஸ்ஜிதுகள்ல ரசூலுல்லாவை புகழ்றோம் என்ற பெயரால், மௌலூத் என்ற பெயரால் பன்னிரண்டு நாட்கள் அல்லாஹ்வுடைய தூதரை காட்டித் தராத ஒரு மிகப்பெரிய ஒரு ஷிர்கான ஒரு காரியத்தை மஸ்ஜிதிலே, அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதிலே உட்கார்ந்து கொண்டு, அதாவது கூப்பாடு போட்டுக்கொண்டு பல மெட்டுகளில், பல சினிமா பாடல் மெட்டுகளிலே இன்றைக்கு ரசூலுல்லாவை புகழ்கிறோம் என்ற பெயரால் அளவு கடந்து புகழப்படுதுண்டா, அப்ப நீங்க ரசூலுல்லாஹ் ஹதீதுக்கு நீங்க என்ன செய்யல? உண்மையிலே நீங்க புகாரி உங்களை திருத்தோணுமாக இருந்தால் சஹீஹ் புகாரி இந்த ஹதீதை இது ஒன்றே போதும். உண்மையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை புகழ்கிறோம், இப்படித்தான் புகழோம் என்றிருந்தால் இது ஒரு நானூறு ஐநூறு வருஷத்துக்குள்ள எழுதப்பட்ட ஒரு புக்கு தான். அதுவும் இந்த இந்தியாவிலிருந்து வந்த ஒரு புக்கு தானே. இது ஏதோ சஹாபி, தாபி, தபு தாபி அல்லது நான்கு இமாம்கள்னு சொல்லுவோமா இல்லையா? நான்கு இமாம்கள். இமாம் யாரு? அபு ஹனீஃபா, இமாம் மாலிக், இமாம் அஹ்மது பின் ஹம்பல், இமாம் ஷாஃபி. இப்படி இந்த நான்கு அறிஞர்களுக்கும் இது தெரியாது.
கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு வருஷங்களுக்கு பிறகு யார் ஒருத்தர் எழுதின ஒன்றை, தமிழகத்தில் எழுதின ஒன்றை இது மார்க்கம் என்று அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதுக்குள்ள வச்சுக்கொண்டு அளவு கடந்த ரசூலுல்லாஹை புகழ்றீங்க என்றால் உங்களை விட அளவு கடந்து புகழணும்னா யார் புகழணும்? சஹாபாக்கள் இல்லையா? நம்மெல்லாம் மாங்கி மாங்கி நாங்க நேசிக்கிறோம்னு சொல்றோமே, எங்களை எல்லாம் விட அவர்களுடைய தூசிக்கு கால் கூட மதிப்பு கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய நேசம் சஹாபாக்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் ஒரு டிஃப்ரெண்டை வச்சு பார்த்தாங்க. அப்ப அவங்க புகழ் தள்ளி இருக்கணும், அவங்க புகழ்பாலையில மாடி இருக்கணும். உடனே கொண்டு வருவோம், இல்ல ஹஸ்ஸான் பின் சாபித் படிச்சாரு, ஹஸ்ஸான் பின் சாபித் படிச்சாரு, எதுக்கு படிச்சாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தங்களிலே ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு அவர்களை அவர்கள் எதிர்த்தரப்பினர் அவர்கள் இஸ்லாத்தை வசைகவி பாடுகின்ற நேரத்திலே ஹஸ்ஸான் பின் சாபித்துடைய புலமை, அரபு புலமையின் காரணமாக அவர் ஒரு ஷாயிர், நல்ல ஒரு அரபு புலமை வாய்ந்தவர். அதுக்கு பதிலடி கொடுக்கிறதுக்காக ஹஸ்ஸான் பின் சாபித்தை வைத்து நீங்க அவங்களோட வசைகவிக்கு இஸ்லாத்தை தப்பாக பேசுறாங்க, நீங்களும் பதிலடி கொடுங்க என்பதற்காக தான் ஹஸ்ஸான் பின் சாபித்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே தவிர, ஹஸ்ஸான் பின் சாபித்தை வச்சு நீ ஒரு பைத்தை படிச்சு வச்சிங்க, ஒரு புக்கை உருவாக்குங்க, ஒவ்வொரு வருஷமாக இதை ஓதுங்க, நான் பிறந்த தினத்துல ஓதுங்க என்று காட்டினாங்களா? அப்ப எவ்வளவு ஒரு மடத்தனம் உண்மையிலேயே. எவ்வளவு பெரிய இந்த குர்ஆனுடைய வசனத்தை பார்த்தா உங்களோட அமல் வேஸ்ட். நீங்க அளவு கடந்து போல்றீங்க. ரசூலுல்லாஹ்வுடைய சத்தத்துக்கு மேலால் நபிகளாருடைய ஹதீதை நீங்கள் புறக்கணிக்கிறீங்க. அப்ப உண்மையிலே சகோதரர்களே என்ன நடக்கும்? எங்களுடைய அமல் அழிந்து நாசமாகி விடும். எங்களுடைய அமல் அழிந்து நாசமாகிவிடும். நான் நீட்டிக் கொண்டு போகல, இதை சுருக்கமாக இதுக்கு ஒரு உதாரணத்துக்காக இதை சொன்னேன். கடைசியாக நம்முடைய இரண்டாவது பகுதி தான் அமலை அழிக்கக்கூடிய அடுத்த பகுதி, அதாவது நாலாவது பகுதி. இது மூணாவது நான் ஏற்கனவே சொன்னது சத்தத்தை உயர்த்தி பேசுறது, அதாவது சுன்னாவை புறக்கணிக்கிறது. ரெண்டாவது விஷயம் என்ன, அதாவது நாலாவது விஷயம் என்னன்னா, கராஹியத்து ஷைஇன் மிம்மா ஜாஅ பிஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த இந்த ஷரீஅத்தை, இந்த மார்க்கத்தை ஒருவன் வெறுப்பது, அதை வெறுக்கிறது. அந்த வெறுப்பின் காரணமாக அவருடைய அமல் அனைத்தும் அழிந்துவிடும். இதே அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சூரா முஹம்மத் என்ற ஒரு அத்தியாயம் இருக்கு. சூரா முஹம்மத், அந்த முஹம்மத் என்ற அத்தியாயத்திலே ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் இதை சொல்கிறான். அதாவது காபிர்களை பற்றி சொல்ற நேரத்தில், ஈமான் கொண்டவர்களே, இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும் வ யுஸப்பித் அக்தாமக்கும், நீங்கள் அல்லாஹ்வுக்கு உதவி செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான், உங்களுடைய கரங்கள் உங்களுடைய பாதங்களை அல்லாஹ் ஸ்திரப்படுத்துவான். அப்ப அல்லாஹ்வுக்கு உதவி செய்யறன்னு அர்த்தம் என்ன? அல்லாஹ் ஏதாவது ஹெல்ப் கேட்கிறானா? இல்ல. அல்லாஹ்வுக்கு உதவி செய்யறா அவன் மார்க்கத்துக்காக நம்ம அர்ப்பணிக்கிறது, அவன் மார்க்கத்துக்காக நம்மளை அர்ப்பணிப்பது. அப்ப அடுத்த பகுதியில் அல்லாஹ் சொல்லுவான், வல்லதீன கஃபரு, யாரு நிராகரித்தவர்களாக காஃபிர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு கேடுதான். ஃபதஅஸல்லஹும் வஅலல்ல அமாலஹும், அவருடைய அமல்கள் அழிந்து விட்டது. ஏன்? ஸாலிக பிஅன்னஹும் மா அன்ஸலல்லாஹ், அந்த வசனம் ஒன்பதாவது வசனம். அவர்கள் அல்லாஹ் இறக்கியதை, அன்ஸலல்லாஹ், அல்லாஹ் இறக்கியது எது? வஹி, ஓதப்பட்ட வஹி, ஓதப்படாத வஹி, ஓதப்படுகின்ற வஹி குர்ஆன், ஓதப்படாத வஹி ஹதீஸ். இதை அவர்கள் வெறுக்கிறார்கள். அதன் காரணமாக ஃபஅஹ்பத அமால், அவருடைய அமல்கள் அழிந்து விட்டதுன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப வெறுப்பு, மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாத அந்த வெறுப்பு தன்மை எந்த சமூகத்தில் உருவாகுமோ அவர்களுடைய அமல் அழிந்து விடுமா. இப்ப உதாரணமா எப்படி இதை விளங்குறேன்டா, அல்லாஹ் இன்னும் ஒரு வசனத்துல அதை தெளிவுபடுத்துறான். சூரத்து நிசாவுடைய அறுபத்தி ஐந்தாவது வசனம். இந்த வசனங்கள்லாம் எடுத்து போய் நோட் பண்ணி படிச்சு பாருங்க. ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா ஷஜர பைனஹும் சும்ம லா யஜிது ஃபீ அன்ஃபுஸிஹிம் ஹரஜன் மிம்மா கதைத் வ யுஸல்லிமு தஸ்லீமா. உங்களில் அல்லாஹ் மீது சத்தியமாக நபியே, உம்முடைய ரப்பின் மீது சத்தியமாக, அல்லாஹ் சொல்றான், உம்முடைய ரப்பின் மீது சத்தியமாக ஒருவன் மூமினாக முடியாது. எப்ப எது வரைக்கும் மூமினாக முடியாதுன்னா, உங்களை ஒரு ஹாக்கிமாக, ஒரு சட்டம் சொல்லுகின்ற ஒரு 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 நீதிபதியாக உங்களை ஆக்கி நீங்கள் அந்த விஷயத்தில் ஒரு தீர்ப்பு சொல்லுகின்ற சந்தர்ப்பத்தில் அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்வதற்கு உங்களுடைய உள்ளம் இடம் கொடுக்காமல், அந்த தீர்ப்புக்கு யாரெல்லாம் சரணடையாமல், தஸ்லீமன் சல்ல, அது சரணடையும். சரணடைன அர்த்தம் என்ன? கண், காது, மூக்கு, கை எல்லாம் ஐம்புலன்களும் அப்படியே சமிஅனா வாத்தான், செவியற்றும் கட்டுப்பட்டோம். அல்லாஹ்வோட தூதர் சொன்னார்களா, ஓகே, அதுக்கு மேல எந்த டிபேட்டும் இல்லை. இப்படி ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் அவன் மூமின் கிடையாது. சுப்ஹானல்லாஹ், எப்படி ஒரு அல்லாஹ் ஒரு ஷரத்தை போடுறான், உங்களை நீதிபதியாக ஆக்கி அதே நேரத்துல ஹரஜன் மிம்மா கலை, நீங்க தீர்ப்பளித்த அந்த விஷயத்துல ஒரு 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 அணுவேனும் உள்ளத்துல ஒரு நெடுறல் வரக்கூடாது. ரசூலுல்லாஹ் தீர்ப்பளிச்சிட்டாங்களா, ஓகே, அதுக்கு சரண்டர் அப்படி என்று அவர்கள் வருகின்ற வரைக்கும் அவன் மூமினாக முடியாது. இப்ப நம்மள யோசிச்சு ஒண்ணாங்க, எத்தனை பேர் ரசூலுல்லாஹ்வுடைய சட்டத்துக்கு சரண்டரா இருக்கு. அப்ப இங்க இதனால அறிஞர்கள் சொல்றாங்க, இந்த கராஹியத், இந்த வெறுப்புன்றது ரெண்டு விதமான வெறுப்பு இருக்குது. ஒன்று கராஹியத்து தபா சொல்லுவாங்க, இயற்கையாக வரக்கூடிய வெறுப்புகள், அது இயற்கையாக அமைக்கப்பட்ட ஒன்றுதான். உதாரணமாக இப்ப நீங்க சுபகுடைய நேரம் கடும் குளிர், ஒருத்தருக்கு குளிப்பு முழு முழுக்காயிட்டார். முழுக்காயினா என்ன செய்யணும்? குளிக்கணும். குளிக்க இல்லாட்டி என்ன செய்யணும்? அவர் வெறுப்போட சரி, அவரால் முடியுமாக இருந்தால் குளிச்சிட்டு அந்த அமல அந்த அவர் வரத்தான் வேணும். ஆனால் அவருக்கு நோய் வாய்ப்படுவார், கஷ்டம் என்றால் அவருக்கு தயமம், அடுத்த ஸ்டெப். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறது? நீங்கள் வுது என்ற ஒரு விஷயம் அது உங்களுக்கு வெறுப்பான ஒன்றாக இருந்தாலும் கூட நீங்கள் வுதுவை செய்து நீங்கள் சுத்தம் அடைந்து தொழுகை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் தஆலா யுத்தத்தை பத்தி சொல்றான், குத்திபா அலைக்குமுல் கிதால் வஹுவ குர்ஹுல் லக்கும்.
உங்களுக்கு யுத்தம் கடமையாக்கப்பட்டிருக்கு. அதாவது இஸ்லாமிய ஹிலாஃபத் ஒன்று வந்தால், ஒரு ஹலீஃபா வந்தால் யுத்தம் உண்டாகும். அப்ப அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு யுத்தம் கடமையாக்கப்பட்டிருக்கின்றாங்க. ஆனால் அது உங்களுக்கு வெறுப்பான ஒன்றாக இருக்கும். வெறுப்பாக இருக்கிற நேரத்தில் அதை யாரும் விரும்ப மாட்டாங்க யுத்தம் போறதுக்கு. ஆனாலும் அது உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இது கராஹத்து தபான்னு சொல்லுவாங்க, இயற்கையான ஒரு வெறுப்பு. ஆனால் இங்கே அல்லாஹ் சொல்ற கராஹத் என்றால் வெறுப்புன்றது கராஹியத்து தஷ்ரீஅ. அல்லாஹ் ஒரு மார்க்கம் ஒரு சட்டத்தை ஏற்றிருக்கும் போது அதை வெறுக்கிறது. ஒருத்தர் சொல்றாரு, இஸ்லாத்துல கையை வெட்டுற இந்த தண்டனை வந்து இந்த உலகத்துக்கு சாத்தியப்படான்றார். விபச்சாரத்துக்கு கல்லறிஞ்சு கொள்ளணும் என்ற சட்டம், திருமணம் முடிச்சவருக்கு கல்லறிஞ்சு கொள்ளணும், இதெல்லாம் அநியாயமான சட்டம். ஆஹ் பெண்களுக்கு இஸ்லாம் ஒரு அநியாயமான ஒரு சட்டத்தை சொல்லுது, ஹிஜாப் அணுங்கி உடம்ப மறைச்சி அவங்க இப்படியெல்லாம் போகணுமா, இது ஒரு அநியாயமான ஒரு சட்டம். நவுது பில்லாஹி மின்ஹா. இப்படி ஒருத்தன் சொல்லுவது இஸ்லாத்துடைய சட்டங்களை வெறுப்பது என்பது. அப்ப இஸ்லாத்துக்குள்ள இருந்து இந்த வேலையை செய்யறவனுக்கு என்ன சொல்லுவோம்? அதனால்தான் முனாஃபிக் என்று சொல்றோமா இல்லையா? இவர்கள் நரகத்தின் அடித்தளத்தில் இருப்பார்கள் அல்லாஹ் சொல்றான். அதுல அப்துல்லாஹ் இப்னு உபை முனாஃபிக்களுடைய தலைவர். அவர் எப்படி இருந்தார்? இஸ்லாத்துக்குள்ள இருந்தார். இருந்து கொண்டு வெளியில் இஸ்லாத்தை வெறுத்து கொண்டிருந்தார். இஸ்லாத்துடைய சட்டங்களை வெறுத்தார், நபியை வெறுத்தார். அதனால்தான் முனாஃபிக்குகள் முனாஃபிக்குகள் வந்து அவர்கள் நரகவாதிகள், அவருடைய அமல்கள் அனைத்தும் அழிந்துவிடும். ஆக யார் மார்க்கத்துடைய ஒரு சட்டம் அவருக்கு வெறுப்பாக விடும். ஒருத்தன் நினைக்கிறான் தொழுகிறதெல்லாம் அதெல்லாம் தேவையில்லப்பா, மனசால நினைச்சா போதும். ஒருத்தர் தாடி சுண்ணான்றோம், ஆஹ் அப்படியெல்லாம் தேவையில்லை, வலிச்சுட்டு நம்ம மனசால தாடி வச்சுட்டு இருக்கிறோம். இஸ்லாத்துடைய சில சில அம்சங்களை ஒருத்தர் வெறுக்கிறது, அதெல்லாம் இப்ப காலத்துக்கு மாடர்ன் இல்லை. வட்டி கூடாது, லீசிங் கூடாதுல்ல, இன்றைய காலத்துக்கு அதெல்லாம் சாத்தியப்படாதப்பா, அதெல்லாம் இன்றைக்கு தேவை. இப்ப இன்னைக்கு சொல்ற மாதிரி இஸ்லாத்துடைய சில சில ஹராமாக்கப்பட்ட சட்டங்களை ஒருவர் அது இன்றைக்கு ஒரு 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 நம்மளை கடுமையாக கஷ்டப்படுத்துகிற ஒரு சட்டமாக அவர் கருதினால், அப்படி வெறுத்தால் அது எங்க கொண்டு போய் நீக்கும்னா அவர் அனைத்து அமல்களையும் அழித்து விடும். இதனால்தான் நவாக்கிபுல் இஸ்லாம் என்ற ஒரு புக்கை, ஒரு அதாவது இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய சில காரியங்கள் ஒரு பத்து காரியங்களை முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹ்மஹுல்லா அவர்கள் ஒரு தொகுத்தார்கள். அதுல ஒரு செய்தியை சொல்றாங்க, மன் அத்தகத அன்ன கைர ஹதி நபி, ரசூலுல்லாஹ்வுடைய கலாச்சாரத்தை விட்டுவிட்டு இன்னும் ஒரு கலாச்சாரம் அக்மலு மின் ஹதீஹி, அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய கலாச்சாரத்தை விட ஏனைய கலாச்சாரம் மிக சிறந்ததும் மிக பரிபூர்ணமானதும் என்று ஒருவன் நம்புவது, அல்லது இஸ்லாத்துடைய சட்டம் என்பது இது ஒரு பெரிய ஒரு சட்டம் கிடையாது. அதாவது ஏனைய உலகத்துடைய சட்டம் மிக சிறந்தது, இஸ்லாத்துடைய சட்டங்கள் அவ்வளவு பெரிய ஒரு நல்ல ஒரு சட்டம் கிடையாது என்று கருதுவதெல்லாம் இது உண்மையிலேயே தாகூத்துகளுடைய சட்டத்தை மேன்மைப்படுத்துவது போன்று.
அதனால இன்றைக்கு நம்ம அரசியலை கூட ஓப்பனா சொல்றதாக இருந்தால் பொலிட்டிக்கல் கூட இஸ்லாத்துடைய சட்டம் கிடையாது. அது ஜனநாயகம் பண்றாங்க, டெமோக்ரஸி என்றாங்க, ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சட்டத்தை வைக்கிறது. இது மனிதன் மனிதனால், பை the people சொல்லுவாங்க இல்லையா, அதாவது மக்களால் மக்களை இயற்றுகின்ற ஒரு சட்டம். இது அல்லாஹ்வுடைய சட்டம், இறை சட்டம் கிடையாது. ஆனா ஒருத்தன் சொல்றான், நம்ம அப்படி விளங்கி வச்சிருக்கிறோம். ஆனா அந்த டெமோக்ரஸி எப்படி சொல்றான்னா, இஸ்லாத்துடைய சட்டத்தை விட டெமோக்ரஸி தான் சிறந்தது, ஜனநாயகம் தான் சிறந்ததுன்னு ஒருத்தன் வாதாடுவானாக இருந்தால் இவனுடைய டோட்டல் அமல் அழிந்துவிடும், இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவான். நவுதுபில்லாஹி மின்ஹா. இங்க மிக கவனமா இருக்கும். இஸ்லாத்துடைய ஷரியத்துடைய எந்த சட்டத்திலையும் உங்களுடைய உள்ளத்திலே எந்த ஒரு கட்டத்திலும் சலனம் வரக்கூடாது. அதை நீங்க முழுமையாக, அது சிறந்ததுதான். உலகத்தில் எவ்வளவு பெரிய ஆட்சி மாற்றம் வரலாம், அல்லாஹ்வுடைய அவனுடைய தூதருடைய சட்டம், அல்லாஹ்வுடைய தூதரும் தந்த கலாச்சாரம், அதுதான் இந்த உலகம் அழியும் மட்டுக்கும் சிறந்த வழிமுறை என்று யார் நம்புகிறாரோ அவர்தான் மூமினாக இருக்க முடியும் என்பதை இமாம்கள் அழகாக தெளிவுபடுத்துவதை பார்க்கிறோம். ஆகவே இந்த குர்ஆனுடைய வசனம் அதைத்தான் சொல்லுகிறது. அல்லாஹ் இறக்கியதை யார் வெறுக்கிறார்களோ அவருடைய அமல் அழிந்துவிடும். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற தொடர்களிலே அமல்களை பாழாக்கக்கூடிய இன்னும் பல அம்சங்கள் இன்ஷா அல்லாஹ் கிட்டத்தட்ட முப்பது இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதுக்கும் கூடுதலாக இருக்கு, நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இன்றைக்கு நாங்கள் பார்த்தது மூணாவது நாலாவது பண்புகள். ஆகவே சுன்னாவை நாம் புறக்கணித்து விடக்கூடாது. அதே போன்று இஸ்லாத்துடைய சட்டத்திட்டங்களை வெறுத்து விடாமல் நாங்கள் வாழ வேண்டும். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.